அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கேட்கலாம் வாயிலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கதை கேட்கவா வலையொலி பற்றி முதல்ல சொல்லணும். என்னென்னா, நம்ம கதைகள் மட்டுமல்ல இலக்கணங்களையும் பதிவிட்டுக்கிறோம். அந்த இலக்கணங்களுடைய பயன்பாடுகள் உங்களுக்கு தெரியாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு குழந்தைகளுக்கு காட்டினீங்கன்னா தான் அதனுடைய பயன்பாடு என்னன்னு தெரியும். அவ்வளவு எளிமையாக அதில் நம்ம இலக்கணம் சொல்லி கொடுத்துட்டுருக்கிறோம். எனவே இது கதைக்கு மட்டுமல்ல இலக்கணத்தையும் கற்பிக்கக்கூடிய ஒரு வலையொலியாக நம்மளை விளங்கிட்டு இருக்குதுங்கிறத நம்ம இந்த நேரத்தில் பதிவு செஞ்சுக்கிறேன். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையுமே பார்த்தீங்கன்னா கோபம் அப்படிங்கிறது எப்பவுமே உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அந்த கோபம் அப்படிங்கிற உணர்வு என்னவா மாறியதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கொஞ்ச நாள் ஆக ஆக பழி வாங்கக்கூடிய உணர்வாக மாறியது. இந்த கோர்ட்டில அந்த நீதிமன்றத்தில் வழக்குலாம் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த சொல்லும்போது சொல்லுவாங்க, முன் பகை காரணமாக அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏற்கனவே இருந்த பகையின் காரணமாக இது ரொம்ப நாளாக நீ திட்டமிட்டு இந்த திட்டமிட்டு இந்த தவறை நீ செஞ்சிருக்கிற அப்படிங்கிறக்காக சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போது இந்த முன் பகை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மனதில் ஆள் மனதுக்குள் ஒளிஞ்சிட்டு இருக்கிற கோபம். அந்த கோபம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே வரணும் அப்படிங்கிறக்காக ரொம்ப படாத பாடுபட்டிருக்கும். அந்த கோபத்தை வெளியே எடுத்தோம்னா என்னமோ நமக்கு ஒரு ஜீரணமே ஆன மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் அதுதான் நம்மளுக்கு ரொம்ப கடினம். ஏன்னா நம்ம கோபப்படக்கூடிய ஆட்களை பொறுத்து நம்ம கோபத்தை வெளிக்காட்ட முடியும். நம்மளை விட கொஞ்சம் கே சின்ன லெவலில் இருக்கிறாங்கன்னா உடனே நம்ம கோபத்தை காட்டில, நீ இப்படி பண்ணி போட்டே அப்படின்னு சொல்லி தைரியமாக மிரட்டி போடலாம். ஏன்னா அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நம்மளுக்கு மேலே ஒருத்தர் இருந்தாருன்னா அவரை மிரட்ட முடியுமா? நம்மளால முடியாது. மனதுக்குள்ளேயே புழுங் புழுங்கிட்டே கிடப்போம், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம். இப்படி ஒருத்தர் தான் என்ன பண்ணுறாருன்னா, ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருந்த பொழுது அவரிடம் போய் ஒருத்தர் அவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு அலுவலக பணியாளர் வந்து அறிவுரை கேட்குறாரு. ஐயா, எனக்கு வந்து ரொம்ப அதிகப்படியான கோபம் வந்திருக்குது, அடிக்கடி வருது, அது ஒரு சில மேலே வர்ற கோபத்தை வெளிக்காட்டவும் முடியாமல் மனதுக்குள்ளே வச்சிருக்க முடியாமல் தவிக்கிறேன், என்ன பண்ணுறது அப்படின்னாரு. உனக்கு யார் மேலே கோபம் இருக்கோ அவங்கள பற்றி ஒரு காகிதத்தில் ஒரு பக்க அளவில் எழுதிட்டு வான்னார். அந்த போனவர் என்ன பண்ணுறாரு, ஒரு பக்க அளவில் இந்த எப்படி அவர் அவங்கள பற்றி எழுதுறதுங்கிறத சிந்திக்கிறதுக்கே அவருக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுலேயே அவருடைய கோபம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பக்கமெல்லாம் முடியல, ஒரு பத்து வரிகளில் அப்படி மெதுவாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. இவ்வளோதானா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க ஐயா. இப்போ நான் என்னங்க ஐயா பண்ணணும், இதை மடித்து தபாலில் போட்டு அவருடைய முகவரிக்கு அனுப்பிட்டுமான்னு கேட்டாராம். அப்படி அனுப்ப வேண்டாம், நீ என்ன பண்ணுறீன்னா இப்போ இதை உன் கையாலேயே கிழிச்சு அந்த குப்பைத்தொட்டியில் போட்டுரு அப்படின்னார். இவரும் கிழிச்சு குப்பைத்தொட்டியில் போட்டார். இப்போ உன்னுடைய மனது எப்படி இருக்குன்னு கேட்டார். உன்னுடைய கோபத்தினுடைய அளவு எப்படி இருக்குன்னு கேட்டார். அப்படியே யோசிச்சு பார்க்குறாரு, கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க, நான் ஏன் கோவப்பட்டேன்னே இப்போ தான் யோசிக்கிறேன் அப்படின்னாரு. அவ்வளவுதான் கோபம். அந்த கோபம் வரக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அந்த தவறான செயல்பாடுகள் தான் நம்மளை வந்து தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு உள்ளாக்குது. அந்த கோபத்தை எப்படி நம்ம செ இன்னொருத்தருக்கு மேலே செலுத்துகிறோம், அதை பொறுத்து அதை எப்படி இது பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய கோபத்துடைய அளவையவே நம்ம மதிப்பிட முடியும். எனவே உங்களுடைய கோபம் என்பது மனதுக்குள் பழிவாங்கும் உணர்வாக மாறக்கூடாது. கொன்றன்ன இன்னாசையினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் என்ற திருக்குறளை மனசுல வச்சுங்க. கழுத்தை நெரிச்சு கொல்ற அளவுக்கு உங்களுக்கு தீங்கு செஞ்சிருந்தா கூட திருவள்ளுவர் சொல்றார், ஏதாவது ஒரு நல்லது செஞ்சிருப்பானல்ல, அந்த நல்லதுக்காக அவனை விட்டுரு அப்படிங்கிறார். இதை நம்ம வாழ்க்கையில கடைப்பிடிச்சாலே போதும், நம்ம மற்றவங்ககிட்ட இருந்து அவப்பெயர்லேருந்து மாறிக்கலாம். நன்றி.